தமிழ் அன்னையின் முதல் வரிசை. ஓகேங்களா? முதல் கோவை அப்படின்னா என்ன? திருக்கோவை. இது யார் எழுதினார்னா மாணிக்க வாசகர் எழுதினார். முதல் உலா என்னன்னா திருக்கைலாய ஞான உலா. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஆதி உலா, தெய்வீக உலான்னு அழைப்பாங்க. அடுத்து நந்தி கலம்பகம். முதல் கலம்பகம் எதுன்னா அது நந்தி கலம்பகம். இதுக்கு இது எத்தனை நூற்றாண்டுனா 9ஆம் நூற்றாண்டு. இதுக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லைன்னு தான் ஆன்சரு. அடுத்து முதல் தூது. முதல் தூது என்னது? நெஞ்சு விடு தூதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது முதல் குறவஞ்சி திருக்குற்றால குறவஞ்சி. இது எழுதியவர் யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். அடுத்து முதல் அந்தாதி. முதல் அந்தாதி யாரு, என்ன நூல்னா அற்புத திருவந்தாதி. இதை எழுதியவர் யாருன்னா காரைக்கால் அம்மையார். அடுத்தது முதல் பிள்ளைத்தமிழ் யார், என்ன நூல் அப்படின்னா குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ். அடுத்தது முதல் நிகண்டு திவாகர் நிகண்டு. முதல் சிறுகதை என்னது, என்ன நூல்னா குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை. இந்த முதல் வரிசையில நம்ம கட்டாயம் படிச்சு வச்சுக்கிட்டோம்னா பேசிக் தான், ஆனா நமக்கு கொஸ்டின்ல வந்துன்னா ஈஸியா அடிச்சுட்டு போயிடலாம். அடுத்து முதல் நாவல் எது? நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். இது எழுதியவர் யாருன்னா மாயூர வேதநாயகம் பிள்ளை.